Hello guys, welcome back to my channel travel with mister driver. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடியே மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை ஒரு தட்டு தட்டிட்டிங்கன்னா நானும் கொஞ்சம் சந்தோஷமாகிடுவேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் சாரி. எதுக்கு இந்த சாரினா, ஒரு ஆர்வ கோளாறில் எதேதோ பண்ணின்னு இருக்கிறேன் எதேதோ பண்ணின்னு இருக்கிறேன் மீன் எதை சொன்னேன்னா, ஒரு வீடியோ ப்ராப்பராக இல்லை, எந்த விஷயமும் நான் உங்களுக்கு சொல்லலை. ஒரு பத்து நிமிஷம் டைமை ஸ்பெண்ட் பண்ணி என் வீடியோ பார்க்குறேன்னா அதில் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் கற்றுக்கணும் இல்லையா, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நான் மட்டும் எதுவுமே இல்லாமல் பத்து நிமிஷம் சும்மா ஏதோ எடுத்து போட்டுன்னு இருக்கிறேன். அதனால் சாரி. அதனால் ஒரு ஒரு பிளான் ஒன்று பண்ணியிருக்கேன். பிளான் எப்படின்னா, இப்போ டிரைவிங் வேலையும் இருக்கட்டும், அது இல்லாமல் சில Arabic வேர்ட்ஸ் இங்கே எப்படி அரபிக் பேசுவாங்க, இல்லை நம்ம நம்ம தமிழில் சொல்கிற வார்த்தைலாம் அரபியில் எப்படி இருக்கும், அதுமாரி வார்த்தைகள். அப்புறம் இங்கே Arabic ஃபுட்டு, இப்போ இந்த மாதம் சேலரி வந்துச்சுன்னா எதனா அப்படியே சமையல் சமையல் பண்ணியும் போடலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கிறேன். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இது. இப்போ நம்ம தமிழில் சில வார்த்தைகள்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது அரபியில் எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்கிறேன். எப்படின்னா, இப்போ கார் காருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா அரபியில் சியாரா சியாரா. காருக்கு வந்து சியாரா அப்படின்னுவாங்க அரபியில். இப்போ என்ன என்ன அப்படின்னு கேட்குறேன் இல்லையா தமிழில், அதுக்கு வந்து ஷுனு ஷுனு அப்படின்னு சொல்லுவாங்க. டைம், இப்போ நம்ம டைம் என்னன்னு சொல்கிறதுக்கு வந்து சா சா. இப்போ டைம் எத்தனை டைம் எத்தனை இப்போ டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னு கேட்கறதுக்கு சா கம் சா கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கதவு, கதவுக்கு வந்து பாப் பாப் அப்படின்னுவாங்க. அப்புறம் வந்து தண்ணி, தண்ணிக்கு வந்து மோயா அப்படின்னுவாங்க. தண்ணிக்கு வந்து மோயா. இப்போ முன்னாடி முன்னாடி சொல்கிறோன்னா கித்தாம், முன்னாடின்னு சொல்கிறதுக்கு கித்தாம். அதே பின்னாடி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓரா. இப்போ வா வா அப்படின்றதுக்கு தாள். இப்போ கொஞ்சம் முன்னாடி வா அப்படின்னு சொல்கிறது வந்து என்ன சொல்லுவாங்க, தாள் கித்தாம் தாள் கித்தாம். அதே பின்னாடி சொல்கிறது இருந்தால் தாள் ஓரா தாள் ஓரா. அதுமாரி தான் வார்த்தைகள் வந்து இங்கே இருக்கும். நம்ம பேசுகிற அரபி வந்து இவங்க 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 வெளியே இப்போ அரபி பேசுகிற மாதிரி ரொம்ப கிளியராக இருக்காது. ஏன்னா நம்ம வந்து அந்த பாஷையை கற்றுக்குன்னு பேசுகிறோம். அதனால் இவங்கள மாரி ப்ராப்பராக பேச முடியாது. ஆனால் அவங்க சொல்கிறது நம்மளுக்கு புரியும், நம்ம சொல்கிறது அவங்களுக்கு புரியும். அப்படி தான் பேசுவோம். அதே இங்கே வந்து பல வருஷமாக இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு இருபது வருஷம், இருபத்தஞ்சி வருஷம், முப்பது வருஷம், அவங்களாம் வந்து நல்லா கிளியராக இவங்கள மாரியே பேசுவாங்க அரபி. இவங்கள மாரியே பேசினாலும் ஆனால் எப்படி சொல்கிறது, இவங்கள மாரி அந்த சரளமாக அழகாக தெளிவாக பேச முடியாது. நம்ம பேசுகிற வார்த்தை வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம தமிழ் உச்சரிப்பு மாரி சொல்கிறதால இந்த வார்த்தையெல்லாம் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஆனால் புரிஞ்சுக்குவாங்க, நம்ம சொல்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க, அவங்க சொல்கிறத நம்மளுக்கு புரியும். நம்மளுக்கு புரிகிற மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்கிற வார்த்தையை வந்து நம்ம தமிழ் தமிழ்கிறவங்க வந்து சொல்கிற மாதிரி தான்.
அப்படி தான் நானும் சொல்லியிருக்கேன். இன்னும் இன்னும் சொல்லணும்னா இப்போ வந்து ஒரு ஒரு பொருளை வந்து க்ளீன் பண்ணு அப்படின்னா சவி க்ளீன், சவி க்ளீன் அப்படின்னு அவங்க சொல்கிறதே வந்து கொஞ்சம் ஈஸியான அரபியில் தான் சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்கிறது தான் அதுமாரி ஈஸியான அரபி தான். இப்போ போக போக வந்து உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட் போனால் அங்கே இருக்கிற காய்கறிகளை வந்து எப்படி சொல்லுவாங்க. இப்போ சூப்பர் மார்க்கெட்டு இந்த மாதிரி தான் சொல்லுவார். இப்போ வந்து நம்ம ஊரில் வந்து கடைன்ற இல்லையா, கடைன்றது வந்து இங்கே வந்து பக்காலா பக்காலான்னுவாங்க கடையை. நம்ம ஊரில் வந்து கடைன்னுவோம், இங்கே வந்து பக்காலான்னுவோம். அதே இது சூப்பர் மார்க்கெட்டு கொஞ்சம் கடையோட கொஞ்சம் இப்போ பொட்டி கடை கொஞ்சம் மளிகை ஸ்டோர் அப்படின்னு இருக்குது இல்லையா, அதுமாரி கொஞ்சம் பெருசாக இருக்கிற கடையை வந்து ஜமையா ஜமையான்னுவாங்க. இப்போ அதான் இப்போ போன்றதுக்கு ரோன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ ரோ ஜமையா அப்படின்னா சூப்பர் மா இது பெரிய மளிகை கடைக்கு போ அப்படின்னு அர்த்தம். சூப்பர் மார்க்கெட் வந்து அழகாக சூப்பர் மார்க்கெட் தான் சொல்லுவாங்க. இவங்க வந்து பேர் இருக்கு இல்லையா, இப்போ லூ லூலு கிராண்டு அதுமாரி பேர் இருக்கிறதால அந்த பேர் சூப்பர் மார்க்கெட் பேர் சொல்லி அங்கே போன்னுவாங்க. அதான். ஆனால் இப்போ புதுசாக வரவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இவங்க பேசுகிறது புரியாது. இவங்க வந்து எப்படி தெரியுமாண்ணா, நம்ம நம்ம வந்து ஒரு வார்த்தை பேசும்போது அது கொஞ்சம் சிரிப்போடு பேசுவோம், அந்த வார்த்தை நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு. ஆனால் இவங்க பேசுகிற ப பாஷையே வந்து அப்படியே கொஞ்சம் ரஃப்பாக சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எல்லாமே இது சாஃப்டாக தான் சொல்லுவாங்க. அதில் சில பேர் பயந்துடுவாங்க. பயந்துங்கன்னா நான் ஊருக்கு போகிறேன், இவங்க வந்து கோவமாக பேசுகிறாங்க, இல்லை வீடு மாற்றுங்க, நான் வந்து வேறு வீட்டை மாற்றி செய்கிறேன் அப்படின்னுவாங்க. அதால் புதுசாக வர யாரும் வந்து இவங்க கோவமாக சொல்கிறாங்கன்னு தப்பாக நினச்சிக்க வேணாம். ஏன்னா இவங்க வந்து சொல்கிற வார்த்தையே வந்து நம்மளுக்கு கோவமாக சொல்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் கோவம் கிடையாது, சாஃப்டாக தான் சொல்லுவாங்க. இது கொஞ்சம் புரிஞ்சுன்னு வந்து வேலை செஞ்சால் நல் அவங்களும் நல்லா பார்த்துக்குவாங்க, நம்மளும் நல்லா வேலை செய்யலாம், நல்லா நல்லாவும் இருக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மேடம் வெளியே எட்டுன்னு வந்திருக்காங்க. இந்த இடம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சென்டர் பாயிண்ட் அப்படின்னுவாங்க. சிட்டி சென்டர் இல்லை சென்டர் பாயிண்ட் அப்படின்னுவாங்க. அங்கே எட்டுன்னு வந்திருக்காங்க. வந்து டிக்டாக் பார்த்துன்னு இருக்கும்போது ஒரு சின்ன நியூஸ் ஒன்று ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. வெளிநாட்டு driver life னு இல்லை, வீட்டு வேலை செய்கிறவங்களும் ரொம்ப கஷ்டம்தான் படுறாங்க போல் இருக்குது. கஷ்டம் தான் படுறாங்க போல இருக்குல்ல, கஷ்டம் தான் படுறாங்க. அதில் என்ன விஷயம்னா, ஒரு குழந்தைய காப்பாற்ற போய் ரெண்டு வீட்டு வேலை செய்கிற பெண் வந்து அந்த குழந்தை உயிரை காப்பாற்றிட்டு இந்த ரெண்டு பெண்களும் இறந்துட்டாங்க. கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. அவங்க வீட்டில் என்ன கனவு கண்டு இருப்பாங்க, எப்படி இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்கும்போது தான் ஏன்டா வெளிநாட்டுக்கு வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னு தோணுது. என்ன பண்ணுறது, விதி, நம்ம கையில் ஒன்றுமே இல்லை. இப்படி நடக்கணும்னா அது இப்படி தான் நடக்கும் போல் இருக்குது.
ரெண்டு பேருமே இறந்துட்டு இருக்கிறாங்க. இடம் வந்து எங்கள் குவைத்தில் ஹல்கைரான் அப்படின்னு சொன்னாங்க டிக்டாக்கில். ஹல்கைரான் தான் நினைக்கிறேன். ரெண்டு இது எப்படி இப்போ அது என்ன ப்ராசஸிங் பண்ணாங்கன்னு ஒன்றும் புரியல. ரெண்டு உயிர், ஒரு குழந்தை உயிரை காப்பாற்றி ரெண்டு ரெண்டு வீட்டு பணிப்பெண் இறந்துட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்படி தாங்க இன்னும் இன்னும் பல சித்திரவதெல்லாம் அனுபவிக்கிறாங்க வீட்டு வேலை செய்கிறவங்க. ஒரு சில வீடு வந்து நல்லா தங்கமாக பார்த்துக்குவாங்க. எல்லா வீடும் அதே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சில வீடு வந்து இதோட மோசமாக நடத்துகிறவங்களும் இருக்காங்க. இவங்கன்னா ஒரே நொடியில் உயிர் விட்டுட்டாங்க. தினம் தினம் கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க வீட்டு வேலையில். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. சரி, இந்த அதான் இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு பார்க் மாரி ஒன்று இருக்கும், அதை காட்டலாம் தான் வீடியோ எடுத்தேன். பார்த்தா இந்த நியூஸ் பார்க்கவே சரி அதையும் சொல்லலாம் அப்படின்னு வீடியோ எடுக்கிறேன்.
காற்று சத்தத்தில் கேட்குது இல்லைன்னு தெரியல. இந்த பார்க்கு சின்னதாக தான் இருக்குது. இதில் எல்லாம் ஒரு அஞ்சாறு பேர் உக்காந்து மேலே போயிட்டு பொத்துன்னு கீழே வரும் அந்த மிஷின் அது. அது என்ட்ரன்ஸு. இது உள்ளே போயிட்டால் உள்ளே காசு எடுத்துகிட்டு உள்ளே போய் உள்ளே அப்படியே போய் சுற்றி பார்க்கலாம். அது இந்த ரோலர் கோஸ்டர்ன்னாங்களே அது.
காற்று தான் கைஸ் ரொம்ப பலமாக அடிக்குது. இந்த அளவு காற்று அடித்தா ஒரு மனுஷன் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ரொம்ப டயர்டாக இருக்குது, பேசவே வார்த்தையே வரல. மணி ஆறு மணிலேருந்து வெளியவே சுற்றின்னு இருக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. மணி இப்போ மணி ஒம்பது ஒம்பதே கால் ஆகுது. பையனை இட்டுன்னு த்ரீ சிக்ஸ்டி மால்னு இங்கே ஒரு பெரிய மால், ஷாப்பிங் மால் ஒன்று இருக்குது. பையனும் கூட படித்த ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் வந்துருக்குறாங்க. வந்து அவங்க உள்ளே போயிட்டாங்க. எனக்கு சாப்பிட சொல்லி ஒரு தினார் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இது நம்ம ஊர் காசுக்கு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபா. இது போய் சாப்பிடுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டான் அவன். என்ன வாங்கி சாப்பிட்றதுன்னு தெரியல. பார்க்கலாம் உள்ளே போய் என்ன இருக்குதுன்னு. அவன் கொடுத்த ஒரு தினருக்கு எதனா பன்னு இருக்குமான்னு பார்த்தா எல்லாமே அதிக ரேட்டில் இருக்குது. இந்த இதில் நான் எங்கே தேடி கண்டுபிடிச்சி என்னென்ன பன்னு வாங்கிட்டு போய் சாப்பிட்டு என் பசி தீக்கிறது ஒன்றுமே தெரியல. பார்க்கலாம் இருங்க, எதனா கம்மி ரேட்டில் இருக்குதானே.
சாப்பிட பன்னு வாங்கின்னு வந்துச்சு. பன்னு இதில் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு தெரியுதா? சரி தெரியுதா இல்லைன்னு தெரியல. இது வந்து ஆறுநூறு பிலிப்ஸ் இந்த ஊர் காசுக்கு. அது தண்ணி வாங்கின்னு வந்துட்டேன். இருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன், சாப்பிட்டு பார்த்துட்டு.
சாப்பிடும் போதே திகட்டுது. இதில் ஒரு ஸ்ட்ராபெரி, ஒரு கிவி பழம், அப்புறம் ஒரு மேங்கோ, அப்புறம் க்ரீமெல்லாம் போட்டுருக்குது. ரொம்ப திகட்டுது. ஏன் தான் அவசரப்பட்டு வாங்கணும்னு தெரில. இப்படி தான் சாப்பிட போடணும். இதை அடிச்சு நாக் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோக்கு வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக வீட்டுக்கு வந்தாச்சு. டைம் இப்போ மணி பன்னெண்டரை ஆகுது. இதுக்கப்புறம் படுத்து தூங்கிட்டு நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில எங்கன்னா வெளியே போகிறாங்களா இல்லையான்னு வர தெரியல. பேச வர முடியல, தொண்டை வர கட்டிக்கிச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு அந்த பெல்லை ஒரு தட்டு தட்டிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வீடியோ நல்லா இருக்குதா இல்லையான்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.